வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு 1982க்கு பிறகு அவங்க அந்த படத்தொழில் படத்தை தயாரிக்கக்கூடிய பணிகளை நிப்பாட்டிட்டாங்க. பிறகு வர்மா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கிட்ட அந்த இடத்த வந்து வித்துறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பிளாட் போட்டு பில்டிங் கட்டி அதை விற்பனை செய்யக்கூடிய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நில உரிமையாளர் நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் என்ன சொன்னாருன்னா, பிப்ரவரி 15ஆம் தேதி முதலமைச்சர் சேலம் வந்திருந்தாரு. அப்ப மாடர்ன் தியேட்டர்ஸ் உடைய நுழைவு வாயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வளைவு, அதுக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி வந்து எடுத்துக்கிட்டாரு. பிறகு அந்த செல்ஃபி எடுத்த அன்று மாலை மாவட்ட ஆட்சித்தலைவர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. இது மாதிரி முதலமைச்சர் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு. பிறகு நானும் என்னுடைய மனைவியும் முதலமைச்சரை போய் மீட் பண்ணோம். அப்ப முதலமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அந்த நுழைவு வாயில் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, மாடர்ன் தியேட்டர்ஸ், அந்த நுழைவு வாயில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து விற்பதற்கு நீங்க வந்து தயாரா இருக்கீங்களா, விற்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாரு. நான் என்ன சொன்னேன்னா, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டு நான் சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் முதலமைச்சர் கிட்ட பதில் வந்து சொன்னேன். பிறகு மாவட்ட நிர்வாகம் அந்த இடத்த வந்து விற்கணும், அந்த இடத்த கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து நெருக்கடி கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த இடத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை வந்து அமைக்க போறோம், அந்த சிலையை அமைப்பதற்கு அந்த இடத்த வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தத்தை கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. அதற்கு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை வைப்பதற்கு அந்த இடத்தை விற்பதற்கு எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிட்டோம். இப்போ நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பலகை வந்து வச்சிருக்காங்க. அத்துமீறி யாரும் உள்ள வந்து நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலகை வச்சிருக்காங்க, முட்டுக்கள் வந்து நட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நில உரிமையாளர் பேட்டி வந்து கொடுத்தாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆனிச்சு. பிறகு பாஜகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் மிகப்பெரிய அளவுல இந்திய அளவுல இந்த விவகாரத்தை சோசியல் மீடியால ட்ரெண்ட் வந்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம சில கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. இதுக்காக தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி மாதம் செல்ஃபி வந்து எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக இன்னொரு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த டிசம்பர் 24ஆம் தேதி சேலத்துல திமுகவுடைய இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது நடக்க போகுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில நடக்க போகுது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சேலம் வரப்போறாரு. அப்படி முதலமைச்சர் சேலம் வரும்போது அந்த நுழைவு வாயில், மாடர்ன் தியேட்டர்ஸுடைய நுழைவு வாயில்ல கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலையை வந்து வச்சு அந்த சிலை திறப்பு விழாவையும் அப்பவே நடத்துவதற்கு திமுக வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பதற்கு முயற்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நேற்று வந்து பார்த்திருப்போம். இப்ப நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த நுழைவு வாயில் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் எந்த ஒரு கட்டுமான பணியோ இல்லை எந்த ஒரு சிலையோ வைப்பதற்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இப்போ இதை வந்து ஷேர் பண்ணி பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விவகாரத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தட்டி கேட்டது தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தான், கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாரு. இப்ப அதன் காரணமாக அந்த சிலை வைக்கக்கூடிய அந்த முடிவை வந்து இப்ப வாபஸ் வாங்கிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அண்ணாமலையை பாராட்டி பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவு வாயிலை ஆக்கிரமித்து சிலை வைக்கும் திமுக அரசின் முயற்சிக்கு எதிராக பாஜக கண்டன குரலை கொடுத்ததை அடுத்து சிலை வைக்கக்கூடிய திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னை இன்னும் மீளல. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சிக்கு வந்து 30 மாதங்கள் ஆகியும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அடிப்படை வசதி இல்லாமையே இன்னும் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ பிறருக்கு இந்த நேரத்தில் வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதை விட்டுட்டு பிறருக்கு உரிமையான இடத்தில் தங்கள் தலைவர்களின் சிலை வைப்பது போன்ற வீண் செயல்களை இனிமேலாவது திமுக செய்ய மாட்டாங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் திமுக சர்ச்சை தொடர்பாக அறிக்கை, கண்டன அறிக்கை வெளியிட்டதும் அண்ணாமலை தான். இப்போ இதன் காரணமாக தான் பாஜகவினர் அண்ணாமலையுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி, இப்போ இந்த சிலை வைக்கக்கூடிய முடிவிலிருந்து கவர்மெண்ட் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. இப்போ ஏவா வேலு அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வந்து அவர் கொடுத்த அந்த பேட்டியில அறிக்கையில இன்னும் சில விஷயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த நினைவு வளைவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நினைவு வளைவு சேலம் ஏற்காடு நெடுஞ்சாலையில் கண்ணங்குறிச்சி அப்படிங்கிற கிராமத்தின் சர்வே எண் 8 உள்ளது. சாலையை விரிவாக்கக்கூடிய பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தேசப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை வருவாய்த்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நில எல்லைகளை நிர்ணயம் செய்வதற்காக அளவீடு வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி அளவீடு பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. மாடர்ன் தியேட்டர்ஸுடைய அந்த நுழைவு வாயில் இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது முழுமையாக நெடுஞ்சாலைத்துறையுடைய நிலத்தில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்ப தமிழக அரசாங்கத்துடைய ரிப்போர்ட் படி அந்த இடத்துல கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சிலை வைக்கிற எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறையுடைய அந்த இடத்துல தான் அந்த நினைவு வளைவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழக அரசாங்கம் குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது எப்படி வந்து திடீர்னு அந்த இடம் வந்து நெடுஞ்சாலைத்துறையுடைய கண்ட்ரோலுக்கு வரும்? 1935 சுந்தரம் அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த ஸ்டூடியோவை கட்டினாரு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது தனியாக தனி ஒரு அமைச்சகமாக மினிஸ்ட்ரியாக எப்ப தெரியுமா உருவாக்கப்பட்டுச்சு? 1946 உருவாக்கப்பட்டுச்சு. அப்ப அதுக்கு முன்னாடியே அந்த மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவை சுந்தரம் அவர்கள் கட்டியிருந்தாரு. இத்தனை வருடங்களாக திமுக அதிமுக தான் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி வந்து செய்றீங்க. இத்தனை ஆண்டுகளாக அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுடைய நினைவு வளைவு அதே இடத்துல தான் இருக்கு. இப்போ கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை போய் பார்வையிட்டு வந்த பிறகு எப்படி வந்து இந்த பிரச்சனை வந்து உருவானுச்சு, எப்படி வந்து நெடுஞ்சாலைத்துறையுடைய இடத்துல அந்த நினைவு வளைவு இருக்கு அப்படின்னு இப்போ எப்படி திடீர்னு வந்து சொல்றீங்க, முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த விவகாரத்துக்கு உள்ள திமுக பாஜக பிரச்சனை மட்டும் இல்லாம அதிமுக பாஜக இடையேயும் பெரிய டிபேட்டு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய இஷ்யூ வந்திருக்கு, அதிமுகவுடைய தலைமை இதற்கு எதிராக இதனை கண்டித்து ஏதாவது ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடலையே, ஆனால் அண்ணாமலை இதனை கண்டித்து உடனடியாக அறிக்கை வந்து வெளியிட்டாரு, எதுக்காக காலதாமதம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிமுகவினரை பார்த்து கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்குள்ளேயும் ஒரு டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.